தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி போற்றி.
சைவ சமய தொண்டர்கள் அறக்கட்டளை மற்றும் அகில உலக சைவர்கள் கூட்டமைப்பு சங்கம் இணைந்து நடத்திய மாபெரும் விழிப்புணர்வு போராட்டம் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் அமைந்திருக்கும் நாராயணப்பன் தெருவில் நடைபெற்றது. இதில் சிவனடியார்கள் தொண்டு செய்வதற்கு ஏற்படும் அவலங்கள் குறித்தும் அவர்களுக்கு வேண்டிய தீர்வுகள் பற்றியும் விரிவான போராட்டத்தில் எடுத்துரைக்கப்பட்டது. ஏழு அம்சங்களை முதன்மையாக அரசாங்கம் அவர்களுக்கு அங்கீகரித்து கொடுக்க வேண்டும் என்பதை முதற்கண் அவர்களுடைய போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துள்ளார்கள். இந்த போராட்டம் என்பது அறவழியில் அமைதியான முறையில் காவல்துறையின் அனுமதி பெற்று அவர்களின் பாதுகாப்புடன் நடைபெற்றது.
மாணிக்க வாசகரும் திருவாசகம் இந்த மாதிரி அவர் ஒரு மந்திரியாக இருந்தவர், எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் நம்மளுடைய நாயனார் அறுபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா கண்ணப்பர், அவர் சுவாமிக்கு வந்து பன்றி இறைச்சி வந்து படைச்சு இது பண்றாரு. என்னடா சுவாமிக்கு இறைச்சி படைக்கலாம், அது அன்பு தான் சிவம், சிவம் தான் அன்பு. இதை தான் நம்ம வந்து உணரணும். இதுதான் சிவனடியாருடைய இது. அவ்வளோ கஷ்டங்கள்லாம் இருக்கு. வீட்டுக்கு போனால் வீட்டில் இருக்கிற மனைவி பார்க்கணும், மக்களை பார்க்கணும், தாய் தகப்பனை பார்க்கணும், அதுக்கப்புறம் நம்மளுடைய குரு சொல்றாங்க. அதனால நம்ம சிவனடியார்னா இந்த தொழில் அந்த இது அதில் இருப்பார், இது கீழ் தொழில் இருப்பார், மேல் தொழிலில் இருப்பார்னா அது ஒரு காலத்தில் இருந்தது. சங்கநாதம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை இந்த வாத்தியம் அடிக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களெல்லாம் ஒரு ஒரு வரைக்குள்ளே வச்சாங்க. இன்னைக்கு எல்லா அடியாரும் எல்லா வேலையிலும் பெரிய நடக்க முடியாது. நம்ம வரம்பில்லாத இருக்கிறோம். எல்லா இதுக்கும் நம்ம நல்ல விஷயங்களே இருக்கிறோம். நம்ம அங்கேருந்தே மனசால நினைச்சாலே இந்த கூட்டங்களெல்லாம் செய்துட முடியும். நம்மளுக்கு என்ன விண்ணப்பம் வைக்கிறோமோ அதை நிறைவேற்றி பண்ணுவார். ஏன்னா சிவனடியாருக்கு அத்தகைய வலிமை இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தினம் சிவ பூசை பண்ணுறதுலேயே நம்மளுக்கு பெரிய இது இருக்குது. நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு அதை தெளிவுபடுத்துறது தான் என்னுடைய உழைப்பு. சாமி செய்வாருன்னா நான் நினைக்கல, சாமி செய்வார். நான் முயற்சி பண்ணாதான் செய்வார். நான் முயற்சி பண்ணலன்னா இந்த கூட்டம் வராது. முயற்சி ஒருத்தவன் செய்தா தெய்வம் திருவினை பண்ணும். இவர் சின்னதா எறும்பு மாதிரி வராருல, எறும்பு என்னென்ன பண்ணணும்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி நம்ம சிறு கூட்டங்களா இருந்தாலும் அங்கங்க பிரிஞ்சு இருக்கிறோம். ஒருத்தர் கேட்கிறாரு, சிவனடியார்னா அங்கங்க ஒரு ஒரு குழுவா இருப்பாங்க, அந்த குழுக்கு இந்த குழு.
தென்னாடுடைய சிவனே போற்றி. நாம் ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்பாக வாத்தியங்களை இசைக்கின்ற பொழுது அல்லது ஏதாவது ஒரு சிவத்தொண்டினை செய்கின்ற பொழுது திருநீரை வைத்து கொண்டும் திருநீரை தரித்து கொண்டும் ருத்ராக்கத்தை தரித்து கொண்டும் சிவாய நம என்று இன்னொரு அடியாரிடம் சொல்லுகின்ற பொழுதும் பக்கத்திலே இருக்கிறவர்கள் பார்ப்பார்கள், இவர்கள் எங்கு எந்த ஊரிலிருந்து வந்திருக்கிறார்கள், நீங்கள் என்ன கேரளாவிலிருந்து வந்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்பாங்க பதினைஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இன்றைக்கு யாரெல்லாம் கேட்டார்களோ அவர்களே திருநீறு தரித்து கொண்டு ருத்ராக்கம் தரித்து கொண்டு இருக்கின்ற அளவிற்கு சைவம் வளர்ந்திருக்கிறது, வாத்திய திருக்கூட்டங்கள் வளர்ந்திருக்கிறது, பட்டி தொட்டி எங்கும் திருவாசகம் சென்று கொண்டிருக்கிறது, பன்னிரு திருமுறைகள் இளைய தலைமுறைகள் திருமுறைகளையும் தேவாரங்களையும் ஓதி கொண்டிருக்கிறார்கள். அனைவர்களும் உழவாரப் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். சென்னையிலே உழவாரப் பணி செய்வதற்கு இடமே இல்லாத அளவிற்கு கோவில்கள் அனைத்தும் உழவாரப் பணி செய்யப்பட்டிருக்கிறது. இதுபோன்று சைவமும் சைவத்தை சார்ந்த சிவனடியார்களும் பதினைந்து வருடங்களிலே எல்லா ஊர்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டத்திலும் எல்லா கிராமங்களிலும் பறந்து விரிந்து கிடக்கிறார்கள். அப்படி பறந்து விரிந்து கிடக்கின்ற இந்த சிவனடியார்கள் யார், எப்படி அவர்கள் தொண்டு செய்கிறார்கள் என்ற விழிப்புணர்வினை செய்வதற்காகவே இந்த போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டமானது யாருக்கானது என்று கேட்டால், சிவனடியார்களும் சிவனடியார்களை சார்ந்த விழாக்களும் விழாக்கள் நடக்கக்கூடிய திருக்கோவில்களும் திருக்கோவில்களில் இருக்கின்ற துறைகளும் துறை சார்ந்த அரசாங்கமும் அரசாங்கத்தை சார்ந்த துறைகள் துறைகள் சார்ந்தவர்களும் அனைவருக்கு உள்ளானதாகவும் இந்த விழிப்புணர்வு போராட்டமானது. ஏனென்று சொன்னால், திருநீறு சிவனடியார்கள் யார் என்ற ஒரு கேள்வி கேட்கின்ற பொழுது அதற்கு சைவம் என்ன சொல்லுகிறது? நெற்றியிலே திருநீரும் கழுத்திலே ருத்ராக்கமும் வாயிலே ஐந்தெழுத்து மந்திரமும் உடையது. இந்த மூன்றையும் யார் சொல்லுகிறார்களோ யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களே சிவனடியார்கள் என்று சைவமும் போற்றுகிறது, நாமும் போற்று இருக்கின்றோம். அடியார்களும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் இந்த மூன்று பொருட்களை வலியுறுத்தி கொண்டே அடியார்கள் போற்றி நாம் அதனை பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே எந்த விதமான பேதமும் இல்லாமல், இன்றைக்கு பேதத்தையும் சாதியையும் அனைத்தும் அனைத்து இடங்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த விதமான பேதமும் இல்லாமல் தமிழ்நாட்டிலே ஒருவர் ஒரு திருக்கூட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அது சிவனடியாருடைய திருக்கூட்டம் தான். அவர்கள் எந்த விதமான கட்சியையும் சார்வதில்லை, எந்த விதமான வேறுபாடுகளையும் இடையிலே இடு இடுவதில்லை என்பதனை தெளிவாக தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகையால் நாங்கள் எந்த அமைப்பையும் சார்ந்தவர்கள் இல்லை, நாங்கள் சைவ அமைப்பை சார்ந்தவர்கள். சிவனே எங்களுடைய தலைவன், திருநீரே எங்களுடைய பொருள். ஆகையால் திருநீரு, ருத்ராக்கம், ஐந்தெழுத்து இந்த மூன்றினையும் தரித்து கொண்டு சிவத்தொண்டு செய்கின்ற அடியார்களுக்கு இனிமேல் எந்த விதமான இடையூறும் தமிழ்நாட்டிலே வரக்கூடாது என்பதனை இந்த நேரத்திலே வலியுறுத்திக் கொள்கின்றோம். அப்படி ஏதாவது வருகின்ற பட்சத்திலே அதனை சட்ட ரீதியாக நமது அமைப்பானது அதனை முன்னெடுக்கும், அதனை கண்டிப்பாக களைவோம், சட்ட ரீதியாக களைவோம் என்பதனை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சட்ட ரீதியாக களைவதுதான் முழுமையான தீர்வாக இருக்கும். அந்த வகையிலே இன்றைக்கு இந்த இடத்திலே சென்னையுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய இந்த பகுதியிலே இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்படுகிறது. இதிலே வருகை தந்திருக்கின்ற அத்தனை அடியார்களுக்கும் அத்தனை அடியார்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். சிவாயனம்.
சாம்பலா தாண்டா போக போறேன்னு உணர்த்ததுக்கு தான் இந்த திருநீரை நம்ம நெத்தியில வைக்கிறோம். அதுதான் சிவனடியாரு. காத்தால தூங்கி எழுந்திரிச்சதுல இருந்து இரவு படுக்கிற வரைக்கும் பல்லு விளக்குறமா விளக்கல திருநீரை வச்சு நாங்கள் இறைவனை நெஞ்சில சுமந்து ஒரு ஒரு இடத்துக்கு சென்று கொண்டு இருக்கிறோம். ஆனா அந்த இடத்துல அடியார்களுக்கு தலைப்பையும் எங்களோட குடும்பத்துல இருக்கிற சொந்த பந்தங்களை எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து இன்னைக்கு இளைஞர்கள் வந்து கஞ்சா அடிச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு பாக்கு போட்டுன்னு சுத்தி இருக்கிற மக்களை எங்களால முடிஞ்ச அளவுக்கு இறைவன் யாராருக்கு அந்த தகுதியை கொடுத்துருக்காங்களோ, இன்னைக்கு பதினெட்டு வயசுல இருந்து மூணு வயசு குழந்தையில இருந்து திருக்கையில செய்கிறாங்க. குழந்தைங்க குடும்பத்தோட வராங்க. குடும்பத்தோட வராங்கன்னா சோத்துக்கு வரதில்லை, குடும்பத்தோட வந்து இறைவனை ஒரு ஒரு ஆன்மாவும் நான் இன்னைக்கு இதை சாமி கும்பிட்டேன் அப்படின்னா சிவபெருமான் எனக்கு மட்டும்தான் அருள் புரிவாரு, என் பிள்ளைக்கோ என் பொண்டாட்டிக்கோ அருள் புரிய மாட்டாரு. அந்த அந்த ஆன்மாவும் தனித்தனியா இறைவனை வணங்கினா மட்டும்தான் அந்த அந்த ஆன்மாவுக்கும் இறைவனை வந்து அருள் புரிவாருன்னு எங்களுக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றியும் அடியார்களை பற்றியும் ஐயா ரெண்டு பேரும் சிறப்பாக பேசுறாங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார் கொடுக்க முடியுமா? முடியாது. பிள்ளைக்காரி அறிஞ்சு கொடுத்த சிறுதொண்ட நாயனார் இப்போது அறிஞ்சு கொடுக்க முடியுமா? முடியாது. அதனால ஒவ்வொருத்தரும் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு செய்யற தொண்டை இன்னைக்கும் செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நசப்பாக்கத்துல ஒரு ஊர்வலம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு மாலை வந்து திருவாசக முற்றுதல் நடக்க இருக்கு. இன்னைக்கு பல இடங்கள்ல திருவாசகம் எவ்வளவு தொண்டுகள் செய்யறாங்க. இன்னைக்கு சிவனடியார்கள்னா ருத்ராட்சமும் திருநீரும் வச்சுக்கிட்டு நாங்க வந்து சோத்துக்கோ எதுக்கும் வரல. அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறது என்னன்னா, எங்களுக்கு
ஆயிரத்தி எட்டு முரண்பாடுகள் ஏன் இவ்வளவு வருது? ஏன்னா அரசாங்கத்துக்கு அடியார்கள்னா ஏதோ ஒரு சின்ன ஒரு கிளிப்பு இல்ல, இதெல்லாம் ஏதோ ஒரு வாதியம், இதெல்லாம் ஏதோ ரோட்ல போறவன் வாசிக்கிற வாதியம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. திருக்கைலாயத்துல சிவபெருமானு அப்பர் பெருமானுக்கு காட்சி கொடுக்கிறார். கைலாய காட்சியை கொடுக்கும் போது, இறைவா எனக்கு கைலாய காட்சியை நீ கொடுத்துட்ட அப்படி அந்த உணர்வை கொடுக்கறதுக்கோசம் நந்தியம் பெருமானை கூப்பிட்டு கைலாயத்துல இருக்கிற லட்சத்தி எட்டு வாதியங்களை வாசிக்கிறாங்க. கீழே இங்க இவர் என்ன செய்யறாரு? ஆடுறாரு, பாடுறாரு, கொண்டாடுறாரு, கைலாயத்தை விழுந்து வணங்குறாரு. அப்படி அந்த உணர்வு எங்க கிடைக்குது கேட்டீங்கன்னா அந்த வாதியங்கள்ல கிடைக்கிறது.
உழவாரப்பட அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அதர்வு உள்வினை வந்தெம்மை நாடாதிருப்பது ஊனந்த மக்கென்று கைவினை செய்து எம்பெருமான் கையில் போற்றுதும் நாம். இந்த கைகளால உழவாரப்பணி செய்கின்ற எம்பெருமான போற்றி நாம் செய்தால் நம்மளுடைய செய்வினை அத்தனையும் நீங்குமா. செய்வினை வந்து எம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம் என்று சொல்றார். அரசாங்கம் எப்படி அன்று பல ராஜாக்கள் அடியார்களுக்கு உறுதுணையாக இருந்து அடியார்களுக்கு வெற்றிகரமாக செய்து கொடுத்தார்களோ அது போலவே இன்றிருக்கும் முதலமைச்சரும் அதே அமைச்சர் பெருமக்களும் பிரதமரும் அனைவரும் அடியார்களுக்கும் சிவனடியார்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை வழங்க வேண்டும். அவர்கள் எங்கு திருக்கோயில்கள் வழிபாடு சென்றாலும் அங்கு எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாது. அங்கு உழவார பணி செய்வதாக இருந்தாலும் சரி, கைலாயங்கள் வாசிப்பதாக இருந்தாலும் சரி, சிவபூஜைகள் செய்வதாக இருந்தாலும் சரி, அனைத்திற்கும் அரசாங்கம் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களுக்கு சீரும் சிறப்புமாக வழிவகை செய்து தர வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சரையும் அமைச்சர் பெருமக்களையும் மற்றும் அனைவரையும் அனைத்து அரசாங்க ஊழியர்களையும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி. மேன்மைக்குள் சைவ நீதி, மேன்மைக்குள் சைவ நீதி.
எங்க நெத்தியில திருநீரு, கழுத்துல ருத்ராட்சம், சட்டை போடுறது கூட எண்ணம் இல்லை. கேவலம் இந்த மனுஷனா பிறந்துட்டோமே, இறைவனை எப்படி அடையிறது, வழி என்னன்னு தேடிட்டு இருக்கிற ஒரு தேடுதல்ல இருக்கிற ஒரு நாயை விட கேவலமா சுத்திட்டு இருக்கிறோம். இந்த நாயை என்னைக்காவது இறைவனை வந்து கூட்டிட்டு போக மாட்டாருன்னு ஒவ்வொரு ஆலயங்களா ஏங்கிட்டு இருக்கக்கூடிய ஏக்க ஒரு பிரிவுகளாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம உணர்வுகளை யாரும் புரிஞ்சுக்கல. அதை உணர்வுகளை நம்ம மனிதர்களாக பிறந்து நல்ல எண்ணங்களோட நல்ல சிந்தனைகளோட வாழ்ந்தா மகானாகலான்னு சொல்லியிருக்காங்க. அந்த மனிதர்களே வந்து எண்ணங்கள் சரியில்லைன்னா மிருகமாக வாழக்கூடிய தன்மைகளாக இருக்கிறாங்கன்னு தான் சொல்ல வரோம். இப்ப நிறைய ஆலயங்கள்ல இந்த மாதிரி தவறுகள் நடக்குது. அதுக்கு ஆலயத்துல பொறுப்பு, அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எப்படி இருக்கணும், அடியார்களை முதல்ல புரிஞ்சிருக்கணும், சைவ நெறிமுறைகள் தெரிஞ்சிருக்கணும். அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சவங்களை தான் வந்து இந்து அறநிலைத்துறையில பணியில பொருத்தணும்ன்றது முதல் கோரிக்கையை. கொஞ்சமாவது சமயத்தை பத்தி தெரிஞ்சிருக்கணும், நம்ம இந்து கலாச்சாரத்தை பத்தி தெரிஞ்சிருக்கணும். ஒரு சிவாலயத்துல ஒரு பணி புரிகிறார்கள் அப்படின்னா அந்த சைவ நெறிமுறைகளை முதல்ல கத்துக்கிட்டு இருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு ஒரு பயிற்சி வைங்க, ஒரு கல்வி படிப்புகளை வைங்க. அந்த படிப்புகளை வச்சு அதுல தேர்ச்சியானவங்களை ப பணியில பொறுத்துங்க. அடியார்கள் எல்லாம் சிவாலயத்துல பணி செஞ்சா வரக்கூடிய பக்தர்கள் நல்லா பார்த்துப்பீங்களா இல்லையா? சாமி கேக்குறது உங்களுக்கு எல்லாருக்கும் கேக்குதா? அடியார்கள் எல்லாம் வேலை செஞ்சா சிவாலயத்துல வரக்கூடிய பக்தர்களுக்கு ஏதாவது குறை இருக்குமா? உண்மை பக்தரை நல்லபடியா பார்த்து நல்லபடியா வழி அனுப்பக்கூடிய உள்ள இருக்குல்ல, அந்த உள்ளத்தை தான் நம்ம கேட்கிறோம். அடியினுடைய கோரிக்கை இது. இதை எல்லார்கிட்டையும் சொல்றோம். இனிமேலாவது படிச்ச பசங்க எல்லாரும் இன்னைக்கு நிறைய படிங்க, எது எதுக்கோ படிங்க, ஆனா இந்து அறநிலையத்துக்குள்ள பணிபுரிகிற மாதிரி போங்க, அதுக்கு பயிற்சி எடுங்க. நீங்க பெருசா போய் நாட்டை பெருசா காப்பாத்து, இருக்கிற கோவிலை காப்பாத்துறது உங்க கையில தான் இருக்கு. இருக்கிற கோவிலை யார் காப்பாத்தணும்? அடுத்த தலைமுறைகள் சைவத்தை படிச்சு ஆலயங்களை போய் வேலை செய்யுங்க. உங்களாலதான் ஆலயங்கள் பாதுகாக்கப்படும், காப்பாற்றப்படும், ஆலயங்களோட சொத்துக்கள் பாதுகாக்கப்படும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
வருகை புரிந்துள்ள அனைத்து சிவனடியார்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி மகிழ்கின்றேன். எனக்கு முன்னாடி பேசினவங்க நிறைய விஷயங்கள் பேசினாங்க. எல்லாருமே நம்மளோட வாழ்க்கையில் சிவனடியாராக மாறினதுக்கப்புறம் பல துன்பங்களை வந்து பார்க்காம இருந்திருக்க மாட்டோம், நிச்சயமாக பார்த்துருப்போம். அதை வந்து அழகாக சொன்னாங்க, வலியோடு தான் சொல்கிறாங்க இங்கே எல்லாருமே. ஏன்னா இந்த வலி எங்களாலையும் ஃபீல் பண்ண முடியும். நம்மளும் கைலாய வாத்தியம் சங்கநாதம் எல்லாமே செஞ்சிட்ருக்கவங்க தான். இங்கே வந்திருக்க நிறைய பேருக்கு என்னை பற்றி தெரிஞ்சிருக்குமா தெரியாதான்னு தெரியாது. அடியேன் சிவஜெகசுந்தரி பாலமுருகன், வழக்கறிஞர். நான் ஒரு அட்வொகேட்டாக இருந்தாலும் இன்றைக்கும் தியாகராஜ சுவாமி திருவொற்றியூரில் மாட வீதி சுற்றி வரும்போது தெருவில் இறங்கி உடல் வாத்தியம் அடிக்கக்கூடிய சிவனடியார் என்பதில் வந்து நான் வந்து பெருமையாக இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். சிவபெருமானுக்கு என்னதான் நான் காலர் மாட்டிக்கின்னு கோர்ட்டில் பேசினாலும் கூட அந்த தியாகராஜ சுவாமி இறங்கி வரும்போது நான் ரோட்ல நின்று அடிக்கிறேன், அது எனக்கு ரொம்ப சிறப்பாக தெரியுது. அதனால ஒவ்வொரு சிவனடியார்களுக்கும் தன்னுடைய தொண்டுங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த விஷயம்தான். ஐயா சொல்லும்போது ஒரு விஷயம் சொன்னார். அதை வந்து அவர் கோயில் கட்டுறாரு, யாசகம் வாங்கி கட்டுறாரு, எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. அவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நானும் அவரை திருவொற்றியூர்ல அடிக்கடி பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனா அவர் சொன்ன ஒரு விஷயத்த இந்த நேரத்துல நம்ம எல்லாருமே சிந்திக்கணும். நம்ம பிள்ளைங்க நெக்ஸ்ட் ஜெனரேஷன் அவங்க படிச்சு அறநிலைத்துறைக்குள்ள போனா சமயம் சார்ந்த அதிகாரிகள் உருவாகும் போது நிச்சயமாக இந்த விஷயங்கள் எல்லாம் முற்றிலுமா மாறுங்கிறத வந்து அவர் தெள்ள தெளிவா சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனா எத்தனை பேர் அப்படி படிக்க வைக்கிறோம் நம்ம பிள்ளைங்க? நீட்டு போட்டாலும் சரி, என்ன போனாலும் சரி, நாம வந்து கண்டிப்பா வந்து டாக்டர் ஆயிடணும். வேலை கிடைக்குதோ இல்லையோ, பிஇ முடிச்சு என்ஜினியர் ஆகி ஐடில போய் உட்காந்து கால்ஸ் கால் சென்டர்ல உட்காந்து வேலை பார்க்கணும். வேண்டாம், இத்தனை வருஷமா இப்படிதான் போயிடுச்சு. இனி வர தலைமுறையாவது அவர் சொன்ன மாதிரி நம்மளுடைய கோயில்களுடைய சொத்துக்களை காப்பாற்றவும், சுவாமிக்கு தொண்டாற்றவும். சுவாமிக்கே ஒரு பாதுகாப்பு தேவைப்படுது. சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டர் போடுது, ஏன்னா கோயில் சொத்துக்கள்லாம் வந்து என்க்ரோச்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அதெல்லாம் நீங்க மீட் எடுக்கணும். ஏன்னா கோயில்ல இருக்கிற சுவாமி மைனர், இளவர், அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை அரசுக்கும் அரசாங்கத்துக்கும் மட்டுமில்ல, சிவனடியார்களான நமக்கும் உரிமையானதா இருக்கு. அப்ப நாமளும் வந்து கண்டிப்பா வந்து இந்த விஷயத்த கையில எடுக்கணும். இன்னைக்கு எல்லாருமே நினைக்கலாம், இது ஒரு சின்ன கூட்டம் தான், இந்த கூட்டம் என்ன பண்ணும்? இந்த கூட்டத்தின் வழியாக இங்க எத்தனை சிவங்கள் இருக்கு, நம் கண் வழியாக இன்னும் பல பேர் இதை வந்து பார்த்துட்டு தான் இருப்பாங்க. காக்கி சட்டை போட்ட ஒவ்வொரு சிவமும் இப்ப நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க. அது இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் வழியா போயிட்டே இருக்கும். அரசாங்கத்துக்கு நம்முடைய குரல் இந்நேரத்துக்கு கண்டிப்பா ரீச் ஆயிருக்கும். நாம வந்து அறவழியில தான் போராடுறோம். காரணம் என்னன்னா, நம்ம சாமி அன்பே சிவனை நமக்கு போதிச்சிருக்கிறார். இதுக்கு முன்னாடி வந்து அடியார் பெருமக்கள்லாம் வந்து சைவத்தோடைய பெருமை, சிவனடியார்களோட பெருமை, கைலாய வாத்தியத்தோட பெருமை, இன்னைக்கு நம்ம பட்டுட்டு இருக்க கஷ்டங்கள், சிவனடியார்களுக்கு என்னென்னலாம் துன்பங்கள் வருதுன்றதெல்லாம் சொல்லிட்டாங்க. அதுக்கான தீர்வு என்ன? சட்டம் பேசணும் இல்லையா? அதுக்கான அதுக்கான தீர்வை தான் ஒரு ஏழு அம்ச கோரிக்கையை வந்து நாம அரசாங்கத்துக்கிட்ட தெரிவிக்க போறோம். முதல் கோரிக்கையா, அறநிலைத்துறைக்கு உட்பட்ட ஒவ்வொரு திருக்கோயில்களிலும் சிவனடியார்களுக்கு அவர்கள் தொண்டு செய்யும் சிவாலயங்களில் சிறப்பு காலங்களில் அவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டி செயல் அலுவலர் அல்லது உதவி ஆணையர் அவர்களுக்கு ஆணையர் ஆணை பிறப்பிக்க வேண்டும்னு நம்மளுடைய முதல் கோரிக்கை. நம்ம ஒவ்வொரு சிவாலயத்திலும் பல தொண்டுகள் செஞ்சு வந்துட்டு இருக்கோம். பல பேர் டோனரா கூட இருக்கிறோம். ஆனா இந்த தொண்டுகளை நம்ம செய்யறோம். விசேஷ காலங்கள்னு வரும்போது நம்மளால உள்ள போக முடியுதா? நிறைய பேரோட குமுறல்கள் அதுதான். இங்க லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. எல்லாரும் போய் ஆலயத்துல வந்து தொண்டு செய்யறது கிடையாது. ஆனா நாம கர்ம யோகி மாதிரி குடும்பத்தையும் காப்பாத்திக்கிட்டு நம்ம குழந்தைங்களையும் படிக்க வச்சுக்கிட்டு தாய் தகப்ப மாமியார் மாமனார் பெண்கள், முக்கியமா நான் பெண்களை இதுல சொல்லணும். ஏன்னா எத்தனை பெண் சிவனடியார்கள் இங்க உட்கார்ந்துருக்காங்க நம்ம பார்க்கலாம். ஆண் சிவனடியார்கள் பெண்ணை வீட்டுல வந்து வேலை செஞ்சாதான் அவங்க போய் வேலை செய்ய முடியும். ஆனா குடும்பத்தோட சேவை செய்யற சிவனடியார்கள் இன்னைக்கு அதிகமாயிட்டே இருக்காங்க. இளம் சமூகத்தினர் இன்னைக்கு அவங்க மத்தியில இன்னைக்கு நிறைய சின்ன குழந்தைங்க கைலாய வாத்தியம் பண்றாங்க, சங்கநாதம் பண்றாங்க, திருமுறை பாராயணம் பண்றாங்க, திருவாசகம் படிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி உருவாச்சு? பெற்றவர்கள் பெற்றவர்களாகிய நாம வந்து அந்த நெறியில போறதுனால நம்ம குழந்தைங்க நம்மளை ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதனால இனி வர இளம் சமூகத்துக்கு நிச்சயமான அங்கீகாரம் அரசாங்கத்திடம் கிடைக்க வேண்டும் அப்படின்றது நம்மளுடைய கோரிக்கை. இரண்டாவது அம்சம், அறநிலைத்துறைக்கு உட்பட்ட ஒவ்வொரு திருக்கோவில்களிலும் குடமுழுக்கு மற்றும் திருவிழா காலங்களில் கைலாய வாத்தியம் இசைக்க வரும் சிவனடியார்களுக்கு வாத்தியம் இசைக்க தனியாக ஒரு இடத்தை திருக்கோவில் வளாகத்திற்குள் ஒதுக்கி கொடுக்க வேண்டும். கம்பல்சரி நீங்க அதை செய்யணும். எங்களுக்குன்னு ஒரு இடத்தை நீங்க அலாட் பண்ணி கொடுங்க. நாங்க அங்க போய் இங்க போய் அவங்க கிட்ட இடிபட்டு மிதிப்பட்டு எதுக்கு? இன்னைக்கு ஒரு வாத்தியம் நீங்க ஒரு தவிலா இருக்கட்டும், ஆயனமா இருக்கட்டும், இல்ல பேண்டா இருக்கட்டும், பெருமையா டோனர்களுக்காக நீங்க வைக்கிறீங்க. எவ்வளவு செலவு பண்றீங்க?
கேரளால இருந்து கொண்டு வர செண்டை மேளத்தை வாசிக்க வைக்கிறீங்க. ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்து இறக்குறீங்க. ஆனா சும்மாவே வந்து சுவாமிக்காக இறைப்பணி செய்ய வந்து வாசிக்க வரமே, எங்களுக்கு என்ன அங்கீகாரம் நீங்க கொடுக்குறீங்க? நாங்க எங்க இருந்து வரோம்? எங்கன்னா கேரளத்துல இருந்து வரோமா, கர்நாடகால இருந்து வரோமா? தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க. இது தமிழ் பாரம்பரிய வாத்தியம். இந்த வாத்தியங்களுக்கு உரிய மரியாதையும் அங்கீகாரமும் கொடுக்கணும்னு நமக்கான இடம் ஒதுக்கி தர வேண்டும்ன்றது ரெண்டாவது கோரிக்கையா இருக்கு. மூணாவது கோரிக்கை, அறநிலைத்துறைக்கு உட்பட்ட ஒவ்வொரு திருக்கோயில்களிலும் தெய்வ தமிழால் அருளாளர்கள் பாடிய தேவாரம், திருவாசகம் போன்ற பன்னிரு திருமுறைகளை பாடுவதற்கு திருக்கோயில் வளாகத்திற்குள்ளேயே ஓர் இடம் ஒதுக்கி கொடுக்க வேண்டும். நம்மளுடைய சைவத்தை வளர்க்கறது என்னன்னு பாத்தீங்கன்னா திருமுறைகள் தான். நம்மளுடைய வாழ்க்கை நெறிய நமக்கு போதிச்சு தர்றது எதுன்னு பாத்தீங்கன்னா நாம படிக்கிற திருமுறைகள் தான். சைவத்துல இருக்க நாயன்மார்களுடைய வாழ்க்கையை படிச்சுதான் நம்ம இந்த அளவுக்கு நம்ம ஒரு நெறியில வாழ்றோம்னு சொல்லிக்கலாம். அவங்க அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ ஒரு பாயிண்ட் சம்திங்லயாவது நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் அவங்க நமக்கு வழிவகுத்து கொடுத்த நெறிமுறைகள் தான். அதனால அந்த தேவாரத்தையும் திருவாசகத்தையும் திருக்கோயில்ல பாடாம எங்க போய் பாடுறது? நானு அங்கதானே பாட முடியும். அங்க பாடினா இங்க பாடாத, இங்க பாடாத, இங்க பாடாத அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் பண்றாங்க. அதனால அறநிலைத்துறைக்கு உட்பட்ட கோயில்கள்ல இதை அனுமதிக்கணும், அதுக்குன்னு ஒரு தனியா இடம் ஒதுக்கணும்ன்றது மூணாவது கோரிக்கை. நாலாவது கோரிக்கை, அறநிலைத்துறைக்கு உட்பட்ட ஒவ்வொரு திருக்கோவில்களின் பள்ளியறை பூசைகளிலும் மற்றும் உற்சவ காலங்களிலும் சிவனடியார்கள் தங்களால் முடிந்த தொண்டுகளை செய்வதற்கும் தமிழர்களின் பாரம்பரிய சங்கநாதம் முழங்குவதற்கும் கைலாயவாத்தியங்களை இசைப்பதற்கும் செந்தமிழ் பன்னிரு திருமுறைகளை பாராயணம் செய்வதற்கும் எவ்வித ஓர் எவ்வித இதுவும் இருக்கக்கூடாது. தடைகளும் இன்றி நாம் அதை இசைக்க வேண்டும். இப்ப நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பெரிய ஆலயங்கள்ல பள்ளியறை பூஜைக்கு நம்ம போக முடியாது. அடியார்கள் கலந்துக்க முடியுமா? எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் உண்டு? கை தூக்குங்க. பெரிய கோயில்கள்ல போக முடியாது, பள்ளியறை பூஜைக்கு சங்கநாதம் பண்ண முடியாது, கைலாய வாத்தியம் வாசிக்க முடியாது. அப்ப அதெல்லாம் வச்சுக்கிட்டு யாருக்கு வாசிக்கிறது? சிவபெருமானுக்கு உகந்த வாத்தியங்கள் தானே அது. அதனால இந்த தடைகளை முத உடைக்கணும். இதுக்கு எந்த ஜீவமும் கிடையாது, எந்த ஆர்டரும் கிடையாது, எந்த ஆகமமும் கிடையாது. இல்லாத ஒண்ண நம்ம மேல திணிக்கிறாங்க. அதை நம்ம சட்ட ரீதியா எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். அஞ்சாவது, அறநிலைத்துறைக்கு உட்பட்ட ஒவ்வொரு திருக்கோவில்களும் சிவனடியார்கள் பிரசாதம் செய்து பக்தர்கள் கொடுக்க ஒரு வழிமுறை வகுத்து அதனை கடைபிடிக்க செய்ய வேண்டும். இப்ப எல்லாமே மடப்பள்ளியில இருந்து தான் கொடுத்துட்டு இருக்காங்க. சிவனடியார்கள் அன்னந்த அன்னபாலிப்பு கொடுத்துட்டு இருக்கோம், நம்ம வெளியில கொடுக்குறோம். வர பக்தர்களுக்கு நம்ம கொடுக்கணும்னு விருப்பப்பட்டா அதுக்கு ஒரு முறையான ஒரு கைட்லைன்ஸ் கொடுங்க. அந்த கைட்லைன்ஸை ஃபார்ம் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நாங்க நட நடந்துக்கிறோம். உங்களை மீறி நாங்க நடந்துக்க போறது இல்லை. அரசாங்கம் வழி வகுக்கும் எந்த ஒரு கைட்லைன்ஸ்க்கும் நாங்க ஃபாலோ பண்ணி பிரசாதம் கொடுக்குறோன்றது. ஏன்னா இதையே சில பேர் அடியார்கள் தொண்டா செய்யறாங்க.
அவங்களுக்கும் அங்கீகாரம் தேவைப்படுது. அன்னதானம் போடுறது சாதாரண விஷயமா? அதுல சிவம் கூட வாங்கி சாப்பிடுன்ற ஒரு நம்பிக்கையோட தான் அன்னதானம் போடுறாங்க. அதற்கான அங்கீகாரத்தையும் முறையை வந்து நம்ம வாங்கி கொடுத்துதான் ஆகணும். ஆறாவது, அறநிலைத்துறைக்குட்பட்ட ஒவ்வொரு திருக்கோயில்களின் ஒவ்வொரு விழா கால விழா காலங்களிலும் அறநிலைத்துறை பாதுகாப்பு கருதி கண்காணிப்பு பொறுப்பு முழுவதையும் காவல்துறையிடம் ஒப்படைத்து விடுகின்றனர். இது நம்ம ஒவ்வொரு கோயில்லையும் பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம். அப்படி காவல்துறைக்கு கொடுக்கறதுனால அவங்களுக்கு சிவனடியார்கள் யாருன்னு தெரியாது, பக்தர்கள் யாருன்னு தெரியாது, பொதுமக்கள் யாருன்னு தெரியாது. அதனால விசேஷ காலங்கள்ல மிகவும் அவதிக்குள்ளாவது யாருன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம தான். எனவே அந்தந்த திருக்கோயில்களில் சேவை செய்யும் சிவனடியார்கள் பட்டியலையும் காவல்துறையினரிடம் கொடுத்து விசேஷ காலங்களில் அவர்களுக்கு திருக்கோவிலுக்குள்ளே செல்ல அனுமதிக்கும்படி கூற வேண்டும். நான் என் கோயில்ல நான் தொண்டு செய்யறேன், என் கோயில் விசேஷ காலத்துல நான் சாமியை பார்க்க கூடாதுன்னு என்ன காவல்துறையோ மற்ற யாருமோ நம்மளை நிறுத்தக்கூடாது. காவல்துறையை நம்ம குத்தம் சொல்லவே முடியாது. அறநிலைத்துறை அவங்க கிட்ட பொறுப்பு கொடுத்துறாங்க. பொறுப்பு கொடுக்கும் போதே இன்னென்ன திருக்கூட்டம் இங்க வந்து எங்களுக்காக வேலை செய்யறாங்க, இந்த கோயிலை சார்ந்த அடியார்கள் அவர்கள், அவர்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து இந்த லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்தாங்களா அவங்க அலோவ் பண்ணுங்க, நீங்க சொல்லுங்க, உங்ககிட்ட தானே அதிகாரம் இருக்கு, நீங்க சொல்லுங்க. உங்களாலதான் நாங்க இந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகி இன்னைக்கு இந்த மைக்கு போட்டு நாங்க பேசுறோம், மேடை போட்டுனா அதுக்கு காரணம் இவங்க தானே. அதனால முறையான அங்கீகாரத்தை எங்களுக்கு கொடுங்க. ஏழாவது நிறைவான அம்சமா, அறநிலைத்துறைக்குட்பட்ட ஒவ்வொரு திருக்கோவில்களிலும் விசேஷ நாட்களில் அரசாங்கத்திடம் பதிவு செய்யப்பட்ட அங்கீகாரமுடைய திருக்கூட்டங்களை சார்ந்த சிவனடியார்கள் அணிந்திருக்கும் திருக்கூட்டத்தின் அடையாள அட்டையை அங்கீகரித்து அவர்களுக்கு கட்டணம் இல்லாமல் சுவாமி தரிசனம் செய்ய திருக்கோவிலுக்குள் அனுமதிக்கப்பட வேண்டும்னு சொல்லி முறையான அங்கீகாரம் கொடுக்க சொல்லி கேட்கிறோம். நம்ம எல்லாருமே பதிவு செய்யப்பட்ட திருக்கூட்டங்களா தான் இருக்கும். கவர்மெண்ட் கிட்ட நம்ம முறைப்படி பதிவு செய்யப்படுறோம். பதிவு செய்துதான் ஒரு ஒரு திருக்கூட்டமா இருக்கும். அப்ப நாம கொடுக்கிற அந்த ஐடி கார்டை அங்கீகாரம் பண்ணணும். அங்கீகரிச்சு நூறு ரூபாய் டோக்கன் ஐநூறு ரூபாய் டோக்கன் நம்ம போக கூடாது. நம்ம அந்த ஐடி கார்டை காமிச்சா நம்மள கோயிலுக்குள்ள சுவாமி தரிசனத்துக்கு அலோவ் பண்ணணும். அதுக்கான முறையான அங்கீகார ஆணையை வந்து பிறப்பிக்கணும்னு சொல்லி இந்த ஏழு அம்சங்களை நம்ம அறக்கட்டளை சார்பாக நம்ம முன்னெடுக்கிறோம். நிச்சயமாக இது நடக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நமக்கு இது கொடுக்கலன்னா அடுத்த கட்டமா நீதிமன்றத்தின் வாசலை போய் சேர்றதுக்கும் வந்து நாங்க வந்து தயாரா தான் இருக்கோம். நிச்சயமா நாங்கன்றதை நம்ம எல்லாம் தயாரா தான் இருக்கோம்னு இந்த நேரத்துல நான் பதிவு செய்து கொள்கிறேன். வாய்ப்பளித்ததற்கு நன்றி. சிவாய நம. இந்த நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் பதிவு பதிவு செய்து கொள்கிறேன். எந்த இடத்துல எந்த மாதிரி தொண்டுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் அமைப்பை நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய நம்பர் இந்த பேனர்ல இருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு சிவனடியார்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா தயவு செய்து நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். சட்ட ரீதியாக அதற்கு முறைப்படியான தீர்வு உங்களுக்கு செய்து தரப்படும் சொல்லி இந்த நேரத்துல நன்றி சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
இறைவன் என்ற ஒருவன் அங்கு இருக்கின்றான், அவனை காண வேண்டும், அவனுடைய பேரானந்தத்தை அனுபவிக்க வேண்டும் என்றுதான் செல்கிறார்கள். ஆகையால் காசையும் அடியார்களையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சைவ சமய விழிப்புணர்வு போராட்டத்தின் நிறைவுற்றாக இதுவரை சிவனடியார்களின் சிறப்பு மற்றும் அவர்களின் தொண்டுகள் பெருமைகள் மட்டுமல்லாது அவர்களின் அண்ணல்கள் பற்றியும் அதற்கு தேவையான தீர்வுகள் பற்றியும் நம்முடைய இன்றைய போராட்டத்தின் மூலமாக நமக்கு வேண்டிய தீர்வினை அரசாங்கத்திற்கு எடுத்து கூறியுள்ளோம் என்று நம்புகிறோம். மேலும் நம்முடைய கோரிக்கைகளை சட்ட ரீதியாக மேற்கொள்ளவும் தயாராக உள்ளோம் என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறோம்.